Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பங்குனி மாத பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சியை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். தனுசு ராசிக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சோழி பிரசனம் போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதாவது ரெண்டுல வாக்குஸ்தானத்துல போயிட்டு சனி பகவான் பேர் உக்காந்துருக்காரு. சோ அதிபதியா இருக்காரு. சோ அதனால யார்கிட்டயாவது வார்த்தைகளை விடும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்துடன் வார்த்தைகளை விடுறது நல்லது. யாருக்கும் ஜாமீன் நின்னுடாதீங்க. ஜாமீன் நின்னீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த மாதம் மாட்டிப்பீங்க. அதே மாதிரி யாருக்காவது இந்த சைன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு பதிலா நீ சைன் போட்டு கொடு, இல்ல எனக்கு பதிலா கிரெடிட் கார்டு எடுத்து கொடு, இல்ல எனக்கு பதிலா வந்து ஒரு லோன் வாங்கி கொடு, இந்த லோன் வந்து உன் பேர்ல எடு அப்படின்னு சொல்லி யாராவது வந்து தயவு செஞ்சு உங்ககிட்ட வந்து கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு இந்த விஷயத்த பண்ணவே பண்ணாதீங்க. பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதத்துல போய் மாட்டினீங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து வர மாதங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரச்சனைகளையே மாட்டிட்டு இருப்பீங்க. சோ அதனால யாருக்கும் வந்து ஜாமீன் நிக்காம இருக்கிறது ரொம்பவும் நல்லது தனுசு ராசிக்காரங்களுக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களா வந்து வெளியூர் பயணம் போகணும், அதாவது வெளிநாட்டுக்கு வந்து வேலைக்கு போகணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கைகூடி வரப்போகுது. அது மட்டும் இல்லாம நிறைய வண்டி வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து வண்டி வாங்கணும் வாங்க போறீங்க. நிறைய விதத்துல பாத்தீங்கன்னா ஏற்றம் நிறைந்த மாதமா இருக்கு. தொழில்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாட்களா வந்து நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், இல்ல பெருமாள் திருப்பதிக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த மாதத்துல வந்து நீங்க கண்டிப்பா அங்கெல்லாம் போயிட்டு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வர போறீங்க. ரொம்ப நாட்களா வந்து காவடி எடுக்கணும் முருகருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதம் போயிட்டு காவடி எடுத்துட்டு கூட வர போறீங்கன்னு கூட சொல்லலாம். சோ நினைச்ச விஷயங்கள் வந்து நீங்க செயல்படுத்தக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையுது. மீன ராசியில பாத்தீங்கன்னா அதாவது குரு பகவான் தான் வந்து மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. சூரிய பகவான் வந்து மீனராசிக்கு போகும்போது தன் கற்ற வித்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்க, அதாவது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் திகழுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாசத்துல நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடைபெற்றிருக்கு. அதாவது முருகர், திருமால், ராமபிரான் இவங்களுடைய திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடந்திருக்கு. ஐயப்பன் அவதரித்த மாதம் வந்து பங்குனி மாதம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமிய வந்து தன்னுடைய மார்புல சூடிக்கொண்ட மாதம் மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துலதான் இருக்கு. அதே மாதிரி சரஸ்வதி தேவிய தன்னுடைய நாவில் வந்து மகாவிஷ்ணு சூடிக்கொண்ட மாதம் பங்குனி மாதம். பங்குனி உத்திரம், அதாவது 12வது நட்சத்திரமா வர்றது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசம் வந்து 12வது மாசம். அதே மாதிரி ராசிகள்ல வந்து 12வதா வர்றது பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். சோ நட்சத்திரங்கள்ல 12வது வர்றது உத்திரம், உத்திர நட்சத்திரம். சோ அதனால பங்குனி மாசமும் பங்குனி உத்திரமும் சேர்றதுதான் பாத்தீங்கன்னா பங்குனி உத்திர மாதமா உத்திரம் நடைபெறுது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நிறைந்தது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல இருக்கு. 12 ராசிகளுக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சூரிய பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பெயர் செஞ்சிருக்காரு. அதாவது இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை, குரு பகவானுடைய தானியம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுல வந்து 30 முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா விலகும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா பாத்தீங்கன்னா இந்த குளத்துல போட பாருங்க. குளத்துல போட்டீங்கன்னா அதுவும் நல்லது. அத இல்ல அத ஏதாவது வந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இல்ல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்டு, அதாவது இந்த வாசல்ல எல்லாம் கோயில் வாசல்ல எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்களா உங்களுக்கான அந்த கர்மாக்கள் எல்லாம் கழியும். ஏதாவது தானம் பண்ணணும்னு நினைச்சா கூட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஏதாவது அனாதாசிரமத்துல போயிட்டு கோதுமையில செஞ்ச சப்பாத்தி இல்ல கோதுமை அல்வா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையும்.